வெற்றி துளசி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சிவராமன் மாட்டுக்கம் அப்படியே உள்ளே வந்து இருக்காங்க. எவ்வளோ வந்து போராடி பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம துளசி. இருப்பினும் வந்து நீ யாரையாவது வழக்கறிஞரை கூட்டிகிட்டு வந்தால் மட்டும்தாம்மா வந்து கூட்டிகிட்டு போக முடியும், இல்லாட்டி பிரச்சனையாயிடுமா பார்த்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. உடனே என்ன பண்ணு ஏது பண்ணு தெரியாமல் துளசி மாட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து அப்பாவை வந்து கூட்டிகிட்டு வர மாட்டீங்களான்னு சொல்லி அஞ்சலி வந்து அவங்க ரெண்டு அண்ணன்கிட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து என்னாலலாம் போக முடியாது, அந்த இடத்துக்கு நான் போகிறதா, துளசிக்கிட்ட ஆரம்பத்திலே சொன்னேன் தியாவெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரவேன் நான், அவள் என் பேச்சே கேட்க மாட்டேன்டா, இப்போ என்ன நடக்குது பாத்தியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது ஸ்டேஷனில் இருக்காங்கன்னு மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் ஸ்டேஷனில் அந்த ரூமில் இருக்காங்கங்கிற விஷயம் வந்து இவங்க வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாது. ஏய் அப்பா அம்மா எங்கே, நீ மட்டும் தனியாக வந்திருக்க துளசின்னு சொல்லி அந்த இடத்துல ரவியும் கேசவனும் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நான் தான் ஆரம்பத்துலேருந்து படித்து படித்து சொன்னேன்ல தியா வேணாம் வேணான்னு, கேட்டிங்களா? நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அண்ணே, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுனேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொன்னாங்க ஸ்டேஷனில் அப்படின்னு சொல்லும்போது வழக்கறிஞரை பார்க்கணும், இல்லை யாராவது ஒருத்தர் வந்து பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அஞ்சலி வந்து கேசவனோட மனைவிகிட்ட வந்து கெஞ்சுறாங்க. அதாவது ஈஸ்வரமூர்த்தியோட பொண்ணுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, அண்ணி உங்கள் அப்பா கிட்ட வந்து ஃபோன் அடித்து சொன்னால் ஈஸியாக வந்து வெளியில் வந்து விட்டுருவாங்க, சரி நான் போய் பேச பார்க்குறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சிவராமனையும் அவங்க ஒய்ஃபையும் வந்து ஜீப்பில் கொண்டு வந்து அவங்க வீட்டு வாசலில் வந்து விட்டுறாங்க. ஐயாவுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பீங்கன்னு தெரியாமல் போச்சு, இது மாதிரி வந்து தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் உங்களை கூப்பிட்டுட்டே விசாரிச்சிருக்கவே மாட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நானே கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து விட்டேன்னு ஐயாட்ட வந்து சொல்லிடுங்க. ஐயானா யாருங்கிற மாதிரி கேட்கும்போது உங்களுக்கு தெரியாதவங்களா, அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக உங்களுக்காக வந்து பேசுகிறாங்க, அப்படி இருக்கும்போது எனக்கு பிரச்சனையாயிட போகுது, நான் கூப்பிட்டு வச்சு அந்த ரூமில் வச்சு உங்களை கிட்ட வந்து பேசின விஷயத்தெல்லாம் சொல்லிடாதீங்க, இனிமேட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட வந்து ஃபோன் அடித்து சொன்னால் போதும், நான் உண்டுலன்னு ஆக்கிடுறேன் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறவங்க எல்லாரையும் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிட்டு தயவு செஞ்சு நான் நடந்துக்கிட்ட விஷயத்த மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேர் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பா என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது யாரோ ஃபோனில் அடித்து பேசுனாங்கம்மா, அவர் வந்து அதுக்கப்புறம் எங்களை வீட்டில் வந்து ட்ராப் பண்ணிட்டு அவர் மாட்டுக்கும் போயிட்டாப்ல. உடனே வந்து அண்ணி வந்து தான் ஃபோன் அடித்து அவங்க அப்பா கிட்ட பேசியிருப்பாங்க. ஓ ஈஸ்வரமூர்த்தி தான் வந்து நமக்கு உதவி செஞ்சிருக்காரா, அதனால தான் பேச்சுக்கு முந்நூறு வார்த்தை வந்து ஐயா ஐயான்னு சொன்னாரா, சரிம்மா ரொம்ப thanks தான் உங்கள் அப்பா கிட்ட சொன்னேன்னு சொல்லிடுமா அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து பேசுகிறாங்க. அச்சச்சோ நான் எங்கள் அப்பா கிட்ட பேசவே இல்லை, பேசுனா அவளுக்கு பிடிக்காதுன்னு தான் நான் பேசாமல் விட்டுட்டேன், அப்புறம் யாருப்பா இவங்களெல்லாம் காப்பாத்துனது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் மகேஷா இருப்பாருன்னு எனக்கு அந்த இடத்துல ஒரு லைட்டாக சந்தேகம் வந்திருக்கு. பாப்போம் யார் காப்பாற்றினாங்கன்னு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஜெகன் இருக்காங்களே ஸ்ரீகாந்தோட மாப்பிள்ளை, அவங்க வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து வேலையை விட்டு போக சொல்கிறாங்க. சார் இந்த வீட்டை நம்பி தான் சார் நாங்கள் எல்லாரும் வந்து இருக்கோம், மாதத்துக்கு நீங்கள் அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரம் தரீங்க, நாங்கள் என்ன சார் பண்ணோம், எதுக்காக எங்களை வீட்டை விட்டு துரத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே போனால் போக மாட்டீங்களா, இல்லை சார் திடீர்னு இது மாதிரி சொன்னீங்கன்னா என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல அந்த வேலை பார்க்குற எல்லாரும் நான் சொன்னால் நீங்கள் கேட்கணும். உங்களுக்கு ரெண்டு மாதம் சம்பளம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்கேன். இந்த மாதம் வேலை பார்த்ததுக்கு இன்னொரு மாதம் சம்பளம், ஆல்மோஸ்ட் மூணு மாதம் சம்பளம் வந்து உங்கள் கையில் வந்து இருக்குது. இதை வச்சு அடுத்த வேலை வர வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் கடமையை எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல போங்கன்னா போங்கன்னு சொன்னோன்னா அப்படியே வந்து போகிறாங்க. மோனிகா வந்து தடுக்கிறாங்க. எதுக்காக இவங்களை வேலையை விட்டு தூக்குற, நான் சொன்னால் கேட்க மாட்டீங்களான்னு சொல்லி ஜெகன் வந்து பார்த்தோன்னா அவங்க மூணு பேர் வந்து போகிறாங்க. மோனிகா உனக்கு விஷயம்லாம் புரியாதுமா, நீ வந்து பச்சை மண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஜெகன் அந்த இடத்துல. என்ன சொல்கிற, இப்போ தியா வந்து இந்த வீட்டில் வந்து அவங்க மூணு பேர்கிட்டையும் சகஜமாக வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கா. இப்போ தியா ஏதாவது ஒன்று வேணும்னு வச்சுக்கியேன், நம்ம கிட்ட எந்த விஷயத்தையும் கேட்காம அவங்கக்கிட்டேயே வந்து கேட்பா. அதுக்கப்புறமேட்டுக்கு அவள் மாட்டுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துப்பா. நம்ம கிட்ட கேட்டு அவள் எதுவாக இருந்தாலும் செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் நம்ம பேச்சை கேட்டு அவள் நடந்துப்பா, சொத்து எல்லாம் நம்ம கிட்ட வந்து கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கியேன் அப்புறம் கஷ்டம்தான். நீ சொல்கிறதெல்லாம் புரியாமல் இல்லை, ஆனால் தியாவை வந்து கஷ்டப்படுத்தணுமா? நம்ம என்னம்மா தியாவை வந்து கஷ்டப்படுத்த போகிறோம்? தியாவுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம வந்து செஞ்சு தரப்போகிறோம். அப்படி இருக்கும்போது தியாவுக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம தான் செய்கிறோன்னு நம்மளை தான் வந்து ஸ்ரீகாந்தோட மனசில் இருந்த மாதிரி நம்மளும் அவன் மனசில் வந்து நிறைவோம். அப்படி நிறைஞ்சா நம்ம பேச்சு கேட்டால் நிச்சயம் நம்மளும் வந்து என்றைக்கும் இதே இடத்துல வந்து இருக்கலாங்கிற மாதிரி சும்மா காச்சும் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், சரி நம்ம போகலான்னு சொல்லிட்டு மோனிகா மாட்டுக்கும் அந்த ரூமை விட்டு போகிறாங்க. அம்மா தியாவை நல்லபடியாக பார்த்துப்பல்ல, அதுக்கு தானடா இங்கே வந்தேன், அவளை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது என்னோட கடமை, நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாற்றி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மோனிகாவுக்கு தெரியாமல் நம்ம நினச்ச காரியம் எல்லாம் வந்து நிறைவேற்றணுமா அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ஜெகனும் அம்மாவும் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்படியே கேஷுவலாக வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம வெற்றி வந்து துளசியை பார்த்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம அஞ்சலி வந்து இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, காலங்காத்தால் வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே கோயிலை வந்து சுற்றி வந்துட்டு இருக்கிறப்ப கோயில் பக்கத்தில் தான் நம்ம வெற்றியும் வந்து இது எல்லாத்தையும் யோசிக்கும் போது யதார்த்தமாக வந்து பார்த்துட்றாங்க துளசியை. அப்படியே துளசியை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறப்ப கடைசி நேரத்தில் வந்து ஏதோ ஒரு மனசில் வந்து துளசியும் இவங்களும் டான்ஸ் ஆடுற மாதிரி வந்து நினச்சி பார்க்குறாங்க போல். உடனே வந்து துளசி வந்து நம்ம லட்சுமி அம்மா வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டாங்க. அச்சச்சோ, இந்த லைன் வரைக்கும் தானே வந்தா, எந்த வீடுன்னு கண்டுபிடிக்காமல் போயிட்டேனே, எவ்வளோ பெரிய விஷயம், இப்போன்னு பார்த்தா தான் கனவு வரணுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது லட்சுமி அம்மா வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்றாங்க நம்ம வெற்றியை. வாப்பா தம்பி வந்து காஃபி குடிச்சிட்டு போகலாம். அம்மா இதுதான் உங்கள் வீடா, எனக்கு தெரியாமல் போச்சே, சரி உள்ளே வரமா அப்படின்னு சொல்லும்போது உள்ளே வந்து வராங்க, உட்காடுறாங்க. துளசி காஃபி போட்டுக்கிட்டு இருக்கியாம்மா, என் ஃப்ரெண்டு வந்து வாசலில் வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல, நீ வந்து காஃபி எடுத்துகிட்டு வரியா? சரிம்மா நான் எடுத்துகிட்டு வரேங்கிற மாதிரி சொன்னேன். தம்பி யாருப்பா நீ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாட்டி வந்து பேசும்போது உனக்கு கூடிய சீக்கிரம் வந்து கல்யாணம் வந்து ஆயிடும்பா அப்படின்னு சொல்கிறாங்க. காலங்காத்தால சூப்பரான வார்த்தை வந்து கேட்டுட்டேம்மா, அதுவும் உங்கள் வாயால் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டிங்கிற மாதிரி காலில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஒரு முக்கியமான ஃபோன் கால் வருது போல். உடனே அந்த பேசுறதுக்காக வாசலுக்கு வந்து போகிறாங்க.
துளசி வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து ரொம்ப நேரம் நிற்கிறாங்க. அம்மா நீ கொடுத்துருமா, நான் உள்ளே போய் ரெடி ஆகிறேன், ஆஃபீஸ்க்கு வேறு டைம் ஆச்சுல அப்படின்னு சொல்லும்போது சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்புகிறாங்க. துளசியை வந்து பார்க்கல. அதே மாதிரி வந்து காஃபியை வந்து குடிக்கிறாங்க நம்ம வெற்றி லட்சுமி அம்மா கையால். சூப்பராக இருந்துச்சுமா இந்த காஃபி வந்து டெய்லியும் வந்து எனக்கு கிடச்சிச்சின்னா நான் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கேன், அந்த அளவுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும் அந்த காஃபி குடிக்கங்கிற மாதிரி வெற்றி வந்து சந்தோஷமாக வந்து சொல்லிவிட்டு காஃபி வந்து கீழே வந்து வச்சிடுறாங்க. குடிச்சு முடிச்சுட்டு சரிம்மா நான் போகிறேன், அடுத்த வாட்டி எப்போ வந்தாலும் நம்ம வீட்டில் காஃபி சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போகணும், இது நம்ம வீடு. சரிம்மா சரிம்மா நான் கண்டிப்பாக வரேங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வெற்றி மாட்டுக்கு வந்து போகிறாங்க. என்னம்மா உன் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி துளசி வந்து கேட்குறாங்க வெற்றி போனதுக்கப்புறம். ஆமாண்டா என் ஃப்ரெண்டு தான், பார்க்க தான் சின்ன வயசு மாதிரி இருக்கு தெரியும், ஆனால் அவன் மனசு என்னை விட ரொம்பவே பெருசு, அவ்வளோ பக்குவப்பட்டவம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாம்மா சரி, நான் வந்து தியா இருக்கிற வீட்டுக்கே வந்து வேலைக்கு போகலான் இருக்கேன். என்னம்மா சொல்கிற, தியா இருக்கிற வீட்டுக்கா? நிச்சயம் விட மாட்டாங்கம்மா, வீட்டுக்கு இல்லைன்னா வீட்டுக்குன்னு சொல்லலாமா, கம்பெனிக்கு தான். ஓ அப்படி சொன்னியாம்மா, நாங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா, சரி பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிவராமன் வந்து நானும் கம்பெனிக்கு போகிறேன், ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கிளம்பலான்னு இருக்கிறப்ப கவிதா இருக்காங்களே, அவங்க பையன் வந்து ஸ்கூலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அம்மா என்னம்மா சாப்பாடு? ஆமாம் உங்கள் அப்பா அப்படியே சாப்பாடு எல்லாத்தையும் வந்து செய்யறதுக்காக விதவிதமாக காசு கொடுக்க போகிறாரு, எப்போதும் போல் பரங்கிக்காய் சாம்பாரும் கத்திரிக்காய் காயும் தான். என்னம்மா எப்போ பார்த்தாலும் வந்து இதே சமைக்கிற, யாரும்மா சமைச்சது? பாட்டி. அப்பாடா அப்போனா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஓகே ஓகே, என்னடா இதே இது நான் சமைச்சிருந்தா அது நல்லாவே இருந்திருக்காது அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு லட்சுமி அம்மா வந்து கிண்டல் அடித்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. விடுமா, அம்மா தான் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, அம்மாவை பற்றிலாம் இப்படிலாம் தப்பாக பேசக்கூடாதுன்னு. சரி பாட்டி நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஸ்கூலில் விடுறதுக்காக வந்து கவிதா மட்டுக்கும் போகிறாங்க. நம்ம ரவி இருக்கார்ல மூத்த பிள்ளை, அவர் வந்து எட்டு லட்ச ரூபா பணத்தை வந்து சேர்த்து வச்சிருக்காரு போல். உடனே வந்து இந்த பணம் எட்டு லட்சங்கிறது எண்பது லட்சம் வரைக்கும் ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு பெட்டியை வந்து மேலே எடுத்து வைக்கிறாங்க. இப்போ திருப்பியும் வந்து நம்ம துளசியை பார்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம வெற்றி வந்து நினைக்கிறப்ப துளசி வந்து அப்படியே வந்து வந்துடுறாங்க. துளசி முன்னாடி வந்து ரொமான்டிக்காக வந்து பார்க்குறாங்க. துளசியும் வெற்றியும் நேரடியாக வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் வந்து நேரடியாக வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தியா வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வந்து ஜெகனோட அம்மா வந்து தண்ணி தெளித்து எழுப்பி விட்றாங்க.